அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, இது ஈமான் எனும் இறை நம்பிக்கை தொடரில் பாகம் பன்னிரெண்டு, மலக்குமார்களை நம்புவது சம்பந்தமான தொடரில் பாகம் ரெண்டு. மலக்குமார்கள் அல்லாஹ்வின் பெண்மக்கள் என்று கூறலாமா என்று கேட்டால், மலக்குமார்கள் அல்லாஹ்வின் பெண்மக்கள் என்று கூறுபவர்கள் காபீர் என்ற அளவுக்கு மார்க்கம் எச்சரிக்கிறது. மலக்குமார்கள் அல்லாஹ்வின் பெண்மக்கள் என்று கூறுபவன் காபீராகிவிட்டான் என்றால் எவ்வளவு பெரிய விபரீதமான கருத்து அதுங்கிறத நம்ம தெளிவாக புரிந்து கொள்ளணும். மறுமையை நம்பாதோர் வானவர்களுக்கு பெண்களின் பெயர்களை சூட்டுகிறார்கள் என்று ஐம்பத்தி மூணாவது அத்தியாயம் இருபத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆக மலக்குமார்கள் ஆண்களும் அல்ல பெண்களும் அல்ல, அவர்கள் அல்லாஹுவால் படைக்கப்பட்ட அவனுடைய அடிமைகள், அவனுடைய அடியார்கள். மலக்குமார்களின் எண்ணிக்கையை வரையறுக்க முடியுமா என்ற கேள்விக்கு மலக்குமார்களின் எண்ணிக்கைகளை அல்லாஹுவை தவிர வேறு யாரும் வரையறுத்து கூற முடியாது. ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஹ்ராஜ் பயணத்தின் போது ஏழாவது வானத்திற்கு வந்தார்கள். அப்போது அங்கு நடந்ததை பற்றி அவர்கள் கூறும்போது, எனக்கு பைத்துல் மாமூர் எடுத்து காட்ட காட்டப்பட்டது. நான் அதை பற்றி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் கேட்டபோது, இது பைத்துல் மாமூர் ஆகும், இதில் நாள்தோறும் எழுபதாயிரம் மலக்குமார்கள் தொழுகிறார்கள். அவர்கள் அங்கிருந்து வெளியேறிய பின்னர் மீண்டும் அவர்களில் யாரும் அதில் நுழைய மாட்டார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய செய்தி புகாரில் மூவாயிரத்தி இரநூத்தி ஏழாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. ஆக நாள்தோறும் எழுபதாயிரம் மலக்குகள்னு பார்த்துக்குங்க, அப்படியே போயிட்டே இருக்கும். அவங்க திரும்ப வர மாட்டாங்க. அப்போ தினமும் எழுபதாயிரம் எழுபதாயிரம் எழுபதாயிரம், அப்போ எவ்வளவு கணக்கு வரும்னு பார்த்துக்குங்க. அப்போ மேற்கண்ட ஹதீஸிலிருந்து வரையறுத்து கூற முடியாத அளவிற்கு மிக அதிகமான எண்ணிக்கையில் மலக்குமார்கள் இருக்கிறார்கள் என்பது தெளிவாக நமக்கு புரிகிறது. மேலும் குர்ஆனிலும் ஹதீஸிலும் பெயர் கூறப்பட்ட மலக்குகள் எத்தனை பேர் என்று பார்த்தால், நாம தேடி பார்த்த வரலையும் திருமறை குர்ஆன் மற்றும் ஆதாரப்பூர்வமான நபிமொழிகளில் மொத்தம் நான்கு மலக்குமார்கள் பெயர் கூறப்பட்டுள்ளது. அதில் முதலாவதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், ரெண்டாவதாக மிக்காயில் அலைஹிஸ்ஸலாம். இவர்களை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆன் ரெண்டாவது அத்தியாயம் தொண்ணூற்றி எட்டாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். மேலும் இஸ்ராஃபீல் அவர்களை பற்றி முஸ்லீமில் ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஒன்பதாவது ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கு. மேலும் நாலாவதாக மாலிக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நரகத்தின் காவலாளி ஆவார். இவரை பற்றி நாற்பத்தி மூணாவது அத்தியாயம் எழுபத்தி ஏழாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஜனாசாவை கொண்டு அடக்கம் பண்ண உடனே இரண்டு வானவர்கள் அனுப்பப்படுவார்கள். அவர்கள் அந்த ஜனாசாவுக்கு கேள்வி கணக்கு தொடருவாங்கன்னு இருக்குல்ல, அதில் நீலமுறைய நீல நிற கண்களுடைய இரண்டு வானவர்கள், ஒருவருக்கு பெயர் முன்கிர், இன்னொருவருக்கு பெயர் நற்கிர் நக்கிர் என்று இருக்கும் இல்லையா, அப்படியும் இருக்குது. இதுபோல் சில ரபிமா சில வானவர்களுடைய பெயரும் கூறப்பட்டிருக்குது. இன்னும் இருக்கலாம். என்ன இது ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்லுகிறேன். இதை அடிப்படையாக வைத்து புரிந்து கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். மேலும் தொடர்வோம் இன்ஷா அல்லாஹ்.